Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாருங்கள், நம்ம சுண்டைக்காவை பாருங்கள். சுண்டைக்காய் செடியில் நம்ம சுண்டைக்காய் பார்க்க போகிறோம். பாருங்கள், நிறைய காய்ச்சி கிடக்கு எங்கள் தோட்டத்தில். இங்கே பாருங்க, இயற்கையாக எந்த மருந்தும் போடல, அதுவாக நல்லா வளர்ந்து. நீங்கள் வீட்டில் பாருங்கள், இங்கே பாருங்க, சுண்டைக்காய் நிறையா இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, நிறைய கிடக்கு காய். இங்கே பாருங்க, எங்கள் தோட்டத்தில் சுண்டைக்காய் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, ஃபுல்லாக சுண்டைக்காய் தான். சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் வீட்டில் இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக அப்படி சாப்பிடுங்க. இது மருந்து எதுவும் போடாதது. சூப்பராக சுண்டைக்காய் வந்துருச்சு பாருங்க. எங்கள் தோட்டம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொய்யா மரம் இங்கே பாருங்க, காய்க்க போகுது கொய்யா மரத்தில். இங்கே பாருங்க, சுண்டைக்காய் பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஃபுல்லாக சுண்டைக்காய் தான். நிறைய காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ இதை பறித்து ஊருக்கு கொண்டு போக போகிறோம். இங்கே பாருங்க, நிறைய கிடக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பப்பாளி இங்கே பாருங்க, சின்னதுலேயே பப்பாளி காய் காய்ச்சிருக்கு பாருங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, சின்னதுலேயே பப்பாளி பூவோடு இருக்குது. அங்கெல்லாம் தென்னை மரம் இருக்குது பாருங்க. தென்னை மரம் தேங்காய் நிறைய இருக்குது. இங்கே ஒரு பப்பாளி மரம், இங்கே சுண்டைக்காய் செடி நிறைய இருக்குது பாருங்க. அங்கே வேப்பிலை. ஒன் பை ஒன்னாக காட்டுறேன் பாருங்க. பாருங்க சுண்டைக்காய் நான் எவ்வளோ பறிச்சு வச்சுருக்கேன்னு பாருங்கள். இதெல்லாம் இங்கே பறித்த சுண்டைக்காய் தான் பாருங்கள். எவ்வளோ சுண்டைக்காய் பறிச்சிருக்கேன், இன்னும் எவ்வளோ சுண்டைக்காய் கிடக்கு பாருங்க. நான் இப்போ இதை அவ்வளோத்தையும் பறிக்க தான் போகிறேன். பறித்து சென்னைக்கு கொண்டு போகிறேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொத்து கொத்தாக கிடக்கு சுண்டைக்காங்க பாருங்க. எவ்வளோ சுண்டைக்காய் பாருங்க. இது வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. கொஞ்சம் கசப்பு தன்மை உள்ளது தான், பட் இருந்தாலும் உடம்புக்கு நல்லா சேர்க்கணும். நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க, இல்லைன்னா வீட்டில் வளர்க்க வளருங்க.
இங்கே பாருங்க சுண்டைக்காய் செடி. சுண்டைக்காய் செடியிலலாம் ஒரு க இது ஒரு செடி வச்சா அது பாட்டுக்கு இங்கே பாருங்க விதை போட்டால் போதும். இங்கே பாருங்க எவ்வளோ இது இருக்குது பாருங்க. நான் உங்களுக்கு பறித்து காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நம்ம இப்போ இதை பறிக்க போகிறோம் பாருங்க. இங்கே பாருங்க, இயற்கையானது. பாருங்க, நான் எவ்வளோ சுண்டைக்காய் பறித்து வச்சுருக்கேன் பாருங்க. எப்படி இருக்குது? எந்த மருந்து போடல, எந்த கெமிக்கலும் சேர்க்காதது சுண்டைக்காய். எவ்வளோ சுண்டைக்காய் கிடக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொத்து கொத்தாக கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, எதை பறிக்கிறது எங்கே பறிக்கிறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு நாங்கள் சுண்டைக்காய் ஃப்ரெஷ்ஷாக தரோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. வாவ், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
என்ன இருக்க கொப்புல ஏப்பா.
இங்கே எவ்வளோ இருக்குது என்னமா,
ஆமாம், நானும் பறிச்சுட்டேன்னொன்னே பறிச்சா போலன்னு பார்த்தேன்.
இங்கே எவ்வளோ கிடக்குதுங்க பாருங்க.
எங்கே முருங்கலாயணும், உனக்கு வேலை இருக்குது. நான் சோற பஞ்சி.
அடுத்தது முருங்கை இலையறு.
ஆமாம், அஞ்சாறு ஆள் ரெண்டு சுடு சோறு மீன் கறியில் சாப்பிட்டுக்கிடுங்க.
இங்கே பாருங்க சுண்டைக்காய் எவ்வளோ கிடக்குன்னு பாருங்க.
என்ன?
இங்கே பாருங்க, எங்கள் அம்மா பறிக்கிறாங்க பாருங்க சுண்டைக்காய். இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷான காய், மருந்து போடாத காய். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். சுண்டைக்காய் பிடிக்கணும்னா சொல்லுங்கள். உங்களுக்கு சுண்டைக்காய் பிடிக்குமா? பிடிக்குன்னா கமெண்ட் சொல்லுங்கள். நிறையா சுண்டைக்காய் பறிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா பறிச்சிட்ருக்காங்க எங்களுக்கு. இங்கே பாருங்க, அங்கெல்லாம் எவ்வளோ கிடக்குன்னு பாருங்க.
பறிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இங்க இருங்க.
இப்படி மடி பிடி.
உங்களுக்கு சுண்டைக்காய் பிடிக்குமா சொல்லுங்கள்.
போ, பிடிக்கன்னா கொடுத்து விட்ரு, கொடுத்து
ஆமாம், கேட்டால் கொடுப்போம். இதில் என்ன இருக்குது?
அனுப்பு,
அனுப்பலாம். சுண்டைக்காய் பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லா வேதிக்கும் நல்லதுமா சுண்டக்கா.
ஆமாம், சுகருக்கு நல்லது.
ஆமாம், கிட்னிக்கு உப்புக்கு எல்லாத்துக்கும் நல்லது.
வேறு என்னென்ன நோய்க்கு சொல்லுங்கம்மா. சுண்டைக்காய் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் கசப்பு தன்மை உள்ளது. மற்றபடி சுண்டைக்காய் சூப்பராக இருக்கும்.